அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சர்வேஸ் பேசுறேன். Today interesting facts about king cobra. இன்னைக்கு நான் kingcobra பத்தி ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகத்துல ஆபத்தான பாம்பு வந்து கிங் கோப்ரான்னு சொல்லப்படுது. இதோட பேர் கோப்ரா தான், ஏன் கிங் கோப்ரான்னு சொல்லப்படுது தெரியுமா? இந்த உலகத்துல இருக்க பாம்பு விஷத்தை விட இதுக்கு தான் அதிக விஷம் இருக்கு. அதனால தான் இது பேர் kingcobra. இதோட விஷம் எந்த அளவுக்கு பாதிப்பா இருக்குன்னா ஐநூறு மில்லி கிராம் விஷம் தான் இருக்குமா. ஆனா இதோட ஐநூறு மில்லி கிராம் விஷத்தை வச்சு இருபது ஆட்களை கொல்ல முடியுமா. அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய யானையே அசால்ட்டா கொன்றுமா. மத்த பாம்புக்கு இல்லாத ஸ்பெஷாலிட்டி இந்த கிங் கோப்ராக்கு என்னன்னு தெரியுமா? அதாவது இந்த kingcobra எதிரிய வந்து ரெண்டு மீட்டர் தூரத்துல இருந்தே வாயிலிருந்து விஷத்தை பீச்சடிச்சு கொன்றுமா. இந்த kingcobra மேக்சிமம் ஹைட் வந்து பதினெட்டு அடி வரையும் இருக்குமா. இதோட வெயிட் பத்து கிலோ வரையும் இருக்குமா. இந்த kingcobra வாழ்நாள் வந்து இருபது வருஷம் வாழுமா. இந்த kingcobra India காண்டியும் சைனா காண்டியும் அதிகமா வாழ்ந்துட்டு வருதுன்னு பேசப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.